எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு ஜென் கதை. இந்த கதையில் என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் கதை மட்டும் கேளுங்கள். கதை கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது. இப்போ இப்பொழுதுதான் படித்தேன். வழக்கம் போல் ஒரு ஜென் துறவி இருந்தார். மிகவும் பிர பிரபலமானவர், மக்களிடம் நன்மதிப்பை உடையவர். பொதுவாக பிரசங்கம் செய்யும்போது அவர் வேதங்களிலிருந்து கோட்க எடு மேற்கோள் எடுத்து அதிகமாக பேசுவதில்லை. மக்களுக்கு புரியாததையும் பேசுவதில்லை. தனது இதயத்திலிருந்து வருகிறது எது வருகிறதோ அதையே அவர் பேசினார். அது அவரிடம் அவரை சுற்றி இருந்து கேட்பவர்களுக்கும் போய் சேர்ந்தது. இதுதான் அவரோட வழக்கமாக இருந்தது. அவர் வாழ்ந்த அதே ஊரில் வந்து ஒரு சாமியார் ஒருத்தர் இருந்தார். ஒரு பூசாரி யாரோ ஒருத்தர் இருந்தார். அவர் இவர் பேரும் புகழுடன் வாழ்வதைக் கண்டு அவருக்கு பொறாமை. இவரை எப்படியாவது மட்டம் தட்டிவிட விட வேண்டும் என்று ஒரு நாள் அந்த ஜென் துறவி பேசும் கூட்டத்திற்கு செல்கிறார். கூட்டத்திற்கு சென்று மிகவும் சத்தமாக கூப்பிடுகிறார். இங்கே உள்ளவர்கள் அனைவரும் உன்னை நம்புபவர்கள், எனவே நீ சொல்வதை கேட்பவர்கள். நான் எனக்கு உன்மேல் நம்பிக்கை இல்லை, ஆனால் உன்னால் என்னை உன் சொல்படி கேட்க வைக்க முடியுமா என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்பொழுது ஜென் துறவி வழக்கம் போல் புன்முறுவல் பூத்துக்கொண்டு, சரி பார்க்கலாம், முதலில் இங்கே வா என்கிறார், அழைக்கிறார். அந்த பூசாரியும் ஜென் துறவி அருகில் வருகிறார். அந்த சரி எனக்கு இடது பக்கமாக உட்கார் என்கிறார். அந்த பூசாரியும் இடது பக்கமாக உட்கார செல்கிறார். இல்லை இல்லை, நீ எனக்கு வலது பக்கம் உட்கார்ந்தா தான் சரியாக வரும் என்கிறார். அதே போல் அந்த பூசாரியும் வலது பக்கம் போய் உட்கிறார். அப்பொழுது ஜென் துறவி சொல்கிறார், பார்த்தியா, இப்பொழுது நீ நான் சொல்வதையெல்லாம் கேட்டாயே என்கிறார். இத்துடன் இந்த கதை முடிந்து விடுகிறது. இதில் நமக்கு என்ன தெரிய தெரிந்து கொள்ள என்ன இருக்கிறது? ஒன்று தான் சொல்லலாம், யார் மேலும் பொறாமைப்படாதீர்கள். இறைவன் ஒவ்வொருவருக்கும் அவருடைய கடமையை செவ்வரே செய்வதற்கு சில திறமைகளை கொடுக்கிறார். சில பேருக்கு அதிகமாக கொடுத்திருக்கலாம், சில பேருக்கு குறையாக கொடுத்திருக்கலாம். உதாரணமாக நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பிரதமராகும் திறமையை கொடுத்திருக்கிறார். ஆனால் எனக்கு உங்களோட காணொலி மூலம் பேச வேண்டிய திறமையை கொடுத்திருக்கிறார். நான் காணொலி மூலம் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறேன், அவர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். அவ்வளோதான் எனக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசம். அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை அது, அதுக்கு தேவையான திறமைகளை ஆண்டவன் அவருக்கு கொடுத்திருக்கிறார். அவர் அந்த வேலையை திறமையை செய்கிறார். எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை இது, நான் இந்த வேலையை நான் திறமையாக செய்து கொண்டிருக்கிறேன், அவ்வளவுதான். இதற்காக நான் முதல் பிரதமர் மேல் நான் பொறாமைப்பட்டால் அது என் என்னோட உடல் தான் கெட்டு போகும். இல்லை இந்த மாதிரி அவர்களை தேடி போய் அவருடைய அவ அவமானப்பட வேண்டிய நிலைமை வரும். தயவு செய்து யார் மீதும் பொறாமைப்பட்டு எது எந்த நடவடிக்கையும் எடுக்காதீர்கள். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், கடமையை செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.